ஹலோ, நீங்க இன்னும் Shutterstock, Adobe Stock, Freepik மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனியா கட்டணம் கொடுக்கறீங்களா? ஒரு படம் இல்ல வெறும் ஒரு வீடியோ தான் வேணும், ஆனா மாசத்துக்கு சப்ஸ்கிரிப்ஷன் வாங்க சொல்றாங்க. இதுக்கு தான் நான் கண்டுபிடிச்சேன், இதுதான் Stock1s. Stock ஒன்னஸ்ல நாற்பத்தொருக்கும் மேலான பிரபலமான ஸ்டாக் வெப்சைட்டுகளுக்கு ஒரே இடத்தில் அணுகல் இருக்கு. சப்ஸ்கிரிப்ஷன் வேணாம், தேவையான போது மட்டும் பணம் செலுத்துங்க. Shutterstock, Adobe Stock, Freepik, Envato, iStock, Epidemic Sound இதெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரே இடத்தில். நான் என்ன பண்ணுவேனா, ஸ்டாக் ஒன்னஸ்ல பாயிண்ட் சேர்க்கிறேன், என்ன வேணுமோ அதை Download பண்றேன், அவ்வளவுதான். எளிதா, சீக்கிரமா, சில்லியா. H D video, P S D, இசை, ஐகான்ஸ் எல்லாமே குறைந்த செலவுல கிடைச்சிடுச்சு. நீங்க ஒரு டிசைனர், எடிட்டர் இல்ல கிரியேட்டர் என்றால் Stock1s உங்க மாதிரியானவர்களுக்கு சரியான சேவை.